இப்ப ஆத்திச்சூடி எழுதியது யாரு? புதிய ஆத்திச்சூடி எழுதியது யாருன்னு தெரியுமா? மகாகவி பாரதியார். நான் வந்து ஒரு சாலை பாதுகாப்பு ஆத்திச்சூடி எழுதிக்கிறேன். இப்ப ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி என்ன அப்படின்னா, நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியே, அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். மகாகவி பாரதியார் எழுதிய ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அச்சம் தவிர், ஆண்மை தவறு, இழைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊர் மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறு போல் நட, ஐம்பொறி ஆட்சிக்கொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒளி, ஔடம் குறை. இப்ப இப்ப போக்குவரத்து சாலை விதிகளை நீங்க கடைபிடிக்கணும்னு சொல்லி நான் சாலை பாதுகாப்பு ஆ- ஆத்திச்சூடி எழுதிக்கிறேன். அதை நீங்க சொல்லுங்க. அலட்சியமாய் செல்லாதே, ஆபத்தை உணர்ந்து கொள், இடைஞ்சலை உண்டாக்காதே, ஈரமான பாதையில் கவனமாக செல், உஷாராக வண்டி ஓட்டு, ஊரோடு சேர்ந்து போ, எதிர்வரும் வாகனத்தை கவனி, ஏடாகூடமாய் போகாதே, ஐயமின்றி வழியை தெரிந்து கொள், ஒலி மாசை உண்டாக்காதே, ஓவர் ஸ்பீடு ஓட்டாதே, ஔவை சொன்னதை மறவாதே. நன்றி, வணக்கம்.